ஜெரூசலத்தை பாலஸ்தீனத்தினுடைய நகரிலிருந்து இல்லாமலாக்கி இஸ்ரேலுடைய தலைநகராக அறிவித்திருந்தார் முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதியாக செயல்பட்ட டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள். தற்போது தேர்தலில் அவர்தான் அமெரிக்காவினுடைய அடுத்த ஜனாதிபதியாக தேர்வாகி இருக்கிறார். இன்னும் பதவி ஏற்காத நிலையில அவருடைய இந்த நடவடிக்கைக்கு எதிராக இத்தாலியில் ஒரு வழக்கு தொடரப்பட்டிருந்தது. இத்தாலியில் தொடரப்பட்ட வழக்கில் பாலஸ்தீனத்திற்கு சொந்தமான ஜெரூசலத்தை இஸ்ரேலுடைய தலைநகராக அறிவித்தது தவறு என்று தீர்ப்பளிக்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கை தான் இத்தாலியினுடைய நீதிமன்றத்திலே மீண்டும் மீண்டும் வாதாட்டமாக வைக்கப்பட்டிருந்த நிலையில இத்தாலியினுடைய நீதிமன்றம் வழங்கியிருக்கக்கூடிய தீர்ப்பு தான் ஜெரூசலம் என்பது இஸ்ரேலுடைய தலைநகர் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது, இஸ்ரேலுடைய தலைநகராக ஜெரூசலத்தை அறிவிப்பதை நாங்கள் அங்கீகரிக்க மாட்டோம் என்கிற தீர்ப்பை இன்றைக்கு திட்டவட்டமாக இத்தாலியினுடைய நீதிமன்றம் அறிவித்திருக்கக்கூடிய செய்திகளை பல சர்வதேச ஊடகங்களும் செய்தியாக்கி இருக்கின்றன. இது ஒரு முக்கியமான வரலாற்று தீர்ப்பாக பார்க்கப்படுகிறது. முன்னாள் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினுடைய காலத்தில் தான் இந்த அநியாயம் அரங்கேறி இருந்த நிலையில தான் தற்போது பாலஸ்தீனத்தினுடைய நகராகத்தான் ஜெரூசலம் இருக்கிறது. எனவே ஜெரூசலத்தை இஸ்ரேலிய தலைநகராக ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று இத்தாலியினுடைய நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. இத்தாலியின் நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பால் நமக்கு என்ன நடந்துவிடப் போகிறது என்று நாம் கருத முடியாது. காரணம் என்னவென்று சொன்னால், இந்த தீர்ப்பினால் சர்வதேச நாடுகளில் ஒரு முக்கியமான பேசுபொருளாக மீண்டும் ஜெரூசலம் உண்டாக்கப்பட்டிருக்கிறது. ஜெரூசலம் இஸ்ரேலுக்கு சொந்தமானது அல்ல என்பது மீண்டும் ஒரு முறை நிரூபணமாகி இருப்பதை நாம் அவதானிக்க முடியும்.